லாங்கர் வழங்கும் ஹார்மோனியா சீனியர் ரெசிடென்ஷியல் வில்லா ஸ்ரீபெரும்புதூரில் அறுபத்தி எட்டு லட்சம் முதல். தொடர்புக்கு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு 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 ஐந்து.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவினுடைய அதிகாரப்பூர்வ மேகசின் ஒரே நாடினுடைய ஆசிரியராக இருக்கக்கூடிய திரு nambi narayanan அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் கிரண்.
வங்கதேச இந்துக்கள் பற்றி சமீபத்தில் ஒரு போராட்டம் நடந்தது. இந்த போராட்டத்தில் பங்கேற்ற பாஜகவினர் மற்றும் மற்ற இந்து அமைப்பினர் கைது செய்யப்பட்டார்கள். அது அதுக்கு பிறகாக வங்கதேச இந்துக்கள் பற்றி பெரிதளவில் பேசப்படாத நிலையில என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாங்கன்னா, அங்கு இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஹிந்து ஒற்றுமை என்பது வர தொடங்கி இருக்கு, இந்தியாவில் சாத்தியமா என்று கேட்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வங்கதேச இந்துக்களுடைய இப்போது நிலைமை என்ன என்று கொஞ்சம் விரிவாக.
அதாவதுங்க, முதல் விஷயமே கிரண், நான் நேரடியாக வங்கதேச இந்துக்கள் அப்படிங்கிறதுக்கு போகிறதுக்கு முன்னால் இந்த தாருல் ஹராப் தாருல் இஸ்லாம் அப்படிங்கிற கோட்பாடு உலகத்தில் எவ்வளவு நான் இஸ்லாமியர்களை கொன்று இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும்னு நான் நினைக்கிறேன். இது வங்கதேசத்தில் நடந்த ஒரு இந்துக்கள் மீதான தாக்குதல்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, உலகம் முழுக்க இந்த வாகாபி இஸ்லாம் வந்த பிறகு இஸ்லாத்தால் ஒரு பெரிய பாதிப்பு வந்து கொண்டிருக்கிறது. நான் இன்னொரு விஷயத்தில் ஒரு பக்கம் வருத்தம், ஒரு பக்கம் சந்தோஷம். என்ன சந்தோஷம் என்றால், இந்தியாவை பாகிஸ்தான் இந்தியா என்று ரெண்டாக பிரித்து ஒரு முஸ்லீம் நாடு, இந்து இல்லாத ஒரு மத நா சார்பற்ற நாடுன்னு பிரித்து, என்றைக்குமே இந்தியாவை பிரித்து வச்சு குளிர்காயணும்னு நினச்ச இங்கிலாந்து இன்றைக்கி இந்த வாகாபி இஸ்லாமில் மாட்டிட்டு படுற பாடை பார்த்தா, அந்த வினை யார் வினை விதைத்தானோ அதை வினை அறுப்பான்னு இருக்குல்ல, அப்படி எனக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு வருத்தம். அதே மாதிரி இந்தியாவில் வம்பு பண்ணணும் என்று சொல்லிட்டு நார்வேல இருக்கிற ஒரு குறிப்பிட்ட நார்வே அரசாங்கம் என்றே வைத்துக்கொள்வோம், த அங்கே ஸ்ரீலங்காவில் இருக்கிற இந்துக்களெல்லாம் நீ தமிழர்கள் தான் இந்து இல்லைன்னு சொல்ல வச்சு புரட்சி பண்ண வச்சு இன்றைக்கி நார்வே அலறி கொண்டு இருக்கிறது. அடுத்தாப்புல நான் கிறிஸ்தவ நாடாக இருப்பேனா என்று எனக்கு தெரியாதுன்னு அலறுது. நீங்கள்லாம் என் நாட்டில் கையை வச்சிங்களடா, இன்றைக்கி நீங்கள் படுறதை பார்த்தா ஒரு பக்கம் வருத்தமாக இருக்குது, ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. அதனால் இதுதான் இன்றைக்கி உலகத்தினுடைய நிலைமை. இந்தியாவை பிரித்தார்கள்னா இந்தியாவிலேருந்து இஸ்லாத்தை வைத்து இந்தியாவை துண்டாட வேண்டும், இது பண்ண வேண்டும்னு நினைத்தவர்கள் ஏற்கனவே இந்தியா கட்டாக இருந்தது. இன்றைக்கி உலகத்திலேயே ஏதாவது ஒரு நாடு இந்த ஜிஹாதி பயங்கரவாதத்தை வெற்றிகரமாக எதிர்கொண்டிருக்கிறதுனா அது இந்தியா தான். மற்றெல்லாம் மீக் சரண்டர் அப்படின்னு தான் சொல்லுவேன். மீக் சரண்டர்னால் இன்றைக்கி அமெரிக்கா வரைக்கும் மீக் சரண்டர் தான். பைடன் வந்து எவ்வளவு வாங்கினார் ஜிஹாதிகள்கிட்டன்னு இப்போ செய்தி வர ஆரம்பிச்சிருக்கு. ஜிஹாதிகள்கிட்ட இப்போ கமலா ஹாரிஸ் ஜெயிச்ச இடத்துலலாம் எங்கேருந்து ஜெயிச்சார்கள் என்றால், எங்கே ஓட்டர்ஸ் ஐடி இல்லையோ, இந்தியாவில் எப்படி ஓட்டர்ஸ் அகதிகளெல்லாம் வந்து ஓட்டு போட்டு காங்கிரஸுக்கு ஓட்டு போடுகிறார்களோ அப்படித்தான் கமலா ஹாரிஸுக்கு ஓட்டு போட்டார்கள். அதனால் bangladeshனுடைய விஷயம் என்பது ஒரு பக்கம் அது இந்தியா bangladeshனுடைய ஃபினாமினன் என்று பார்த்தாலும் அதுவும் ஒரு யூனிவர்சல் ஃபினாமினன்.
அதுவும் இஸ்லாமிக் மெனஸில் வரக்கூடிய ஒரு ஃபினாமினன் அப்படின்னு என்னுடைய முதல் பார்வை. ரெண்டாவது பார்வை நீங்கள் என்ன கேட்டீங்க, bangladesh இல் இந்துக்கள் ஒன்றுபட்டு விட்டார்களா? முதல் முறையாக ஒரு இஸ்லாமிய நாடுகளில் இந்துக்கள் வந்து லட்சக்கணக்கில் ஒன்று கூடி போராடி இருக்கிறாருன்னா அது bangladesh இல் தான். பாகிஸ்தானில் இதுக்கு முன்னால் அப்படி அவங்களால போராட முடியும். bangladesh லேயே இதுக்கு முன்னால் நீங்களே ரெண்டு வீடியோ போட்டிருக்கீங்க bangladesh ஜெனசைடு பற்றி. இதுக்கு முன்னால் அப்படி வரலை. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வந்து கண்டிப்பாக சர்வைவல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்து நின்று இருக்குது அப்படிங்கிறத அது காமிக்கிறதா நான் நினைக்கிறேன்.
போராடவில்லை என்றால்
போராடவில்லை என்றால் எக்ஸ்டிங்க்ட் ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் உலக நாடுகள் முதல் முறையாக இந்துக்களுக்காக குரல் கொடுத்துருக்கு. இங்கே வந்து modi அரசாங்கம் இருந்ததுனால தான் இது சாத்தியமாயிற்று. இல்லைன்னா அது வெளிநாட்டு இஷ்யூன்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. அப்போது ஒரு ட்ரம்ப் நேரடியாக குரல் கொடுக்கிறார், bangladesh இல் இந்துக்களுக்கு ஆபத்து என்று சொல்லி. இங்கிலாந்தில் இருக்கிற எம்பிஸ் பேசுகிறாங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து பேசுகிறாங்க, கனடாலேருந்து பேசுகிறார்கள். இதெல்லாம் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னால் இப்படி ஒரு சேனரியோ நீங்கள் எதிர்பார்த்திருக்க முடியுமா என்று கேட்டால் எதிர்பார்த்திருக்க முடியாது. அதனால் இன்றைக்கி ஏதோ குறைந்த மாதிரி ஒரு தோற்றம் வருகிறது. இது வந்து தோற்றப்பிழையாகவும் இருக்கலாம். ஏன்னா இஷ்யூ மாறி இருக்குது. ஏன்னா அங்கே இப்போ வந்து இவங்க அரக்கன் ஆர்மி உள்ளே போகிறதுனால டைமென்ஷன் மாறி இருக்குது. ரெண்டாவது அவங்களுக்கு இப்போ ஃபுட் ஷார்ட்டேஜ் வந்திருக்கு. இந்தியாவை நோக்கி எனக்கு ரைஸ் வேணும்னு கேட்குறாங்க. எலக்ட்ரிசிட்டி ஷார்ட்டேஜ் ஆக்சுவலாக seventy to eight eighty percent of the electricity shortage அங்கே வந்திருக்கு. இதெல்லாம் வரும்போது திடீர் திடீர்னு ஏதோ ஒரு கட கட கடன்னு எங்கேயோ ஒன்று இருந்தவங்க எழுந்துருந்துட்டாங்க. எனக்கு இதில் வேடிக்கையாக ஒரு விஷயம் என்ன ஞாபகம் வருதுன்னா, இண்டிபெண்டன்ஸ் பீரியடில் ஜவஹர்லால் நேருடைய ஸ்டேட்மெண்ட் ஒன்று. ஜவஹர்லால் நேருடைய ஸ்டேட்மெண்ட், அவரும் நமக்கு பிரைம் மினிஸ்டராக இருந்தார், அதெல்லாம் வேறு. அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன் பற்றிலாம் அப்புறம் நம்ம பேசலாம். அதாவது பார்ட்டிஷன் முடிஞ்சு பெரிய ஆன்ஸ்லாட் நடந்தபோது அவர் மவுண்ட் பேட்டனாக தான் கூப்பிட வேண்டியிருந்தது. அப்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஏங்க நீ தானையா இந்தியன் பிரைம் மினிஸ்டர்னு கேட்கும்போது, we are all agitators not administrator. This the exact statement of Nehru. அப்படி இன்னைக்கு bangladesh இல் இருக்கிறவங்களாம் அஜிடேட்டர்ஸ் தவிர they are not administrators, they will feel Bangladesh. இதுதான் முதல் விஷயம்.
அங்கே ஒரு பெரிய மாப் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. தெருவில் கணக்கில்லா இல்லாத ஒரு அவ்வளோ நபர்கள் கூடி we will skin ISKCON devotees, அவங்களை தோல் உரித்து உரித்து காட்டுவோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ISKCON மேலே அவங்களுக்கு என்ன சார் அவ்வளோ கோவம்?
Sir, ISKCON is the soft target. அதாவது நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் நான் புரிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். எனக்கு இந்த pesu tamizha pesu பேசும்போது நான் ஒரு விஷயத்தை நம்மளுடைய நேயர்களுக்கு வெறும் விஷயம் மட்டும் சொல்லாமல் சில வார்த்தைகளை புரிய வைக்கணும்னு. இப்போ நீங்கள் பாருங்களேன், ஜிஹாத் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? இதுக்கு என்ன பேர்? புனித போர் என்று ஒரு வார்த்தை.
புனித போர்.
குரூசேட் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது. அதுக்கு என்ன அர்த்தம்? சிலுவை போர் என்று ஒரு அர்த்தம். உலகத்தில் ஒரு பதினாலு சிலுவை போர் வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி வார்த்தைகளே சனாதனத்தில் இல்லை, இந்து தர்மத்தில் இல்லை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க? இந்து மதத்தை பார்த்து நீ வந்து வகுப்புவாதி, நீ வந்து பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளாதவன், அவர்கள் வந்து பன்முகத்தன்மையை ஏற்றுக்கொள்ளவர்கள் வகுப்புவாதிகள் அல்ல அப்படின்னு பேசி கொண்டிருக்கிறார்கள். இதை விட ஒரு பைத்தியக்காரத்தனமான ஒரு கேள்வி இருக்க முடியாது. அப்போ ஹிந்து மதத்தில் மதமாற்றம் என்பது இல்லை, தர்மம் தான் இருக்கிறது. அதாவது ஒரு புனித போர் இல்லை, ஒரு சிலுவை போர் இல்லை, மதமாற்றம் என்பது இல்லை. ஆனால் ஹிந்து மதத்தில் சில இயக்கங்கள் அவங்க மதமாற்றம்லாம் பண்ணலை, மனமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது கடல் கடந்து இந்துக்கள் போனதே கிடையாது. முதல்ல போனது சுவாமி விவேகானந்தர் என்று நாம் வைத்துக்கொள்ளலாம். ஸோ இன்றைக்கி வந்து சின்மயா அப்புறம் பகவத்கீதையை உலகம் முழுக்க கொண்டு போன பெருமை சின்மயாவுக்கு. அப்புறம் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் போனார், அமிர்தானந்தமயி போனாங்க, யாரெல்லாமோ பெரிய பெரிய குருமார்களெல்லாம் இன்றைக்கி உலகத்தில் போயிட்டுருக்காங்க. ISKCON கடல் கடந்து உலகமெல்லாம் போச்சு. இன்றைக்கி ஏதாவது ஒரு அமைப்பு, அதை மதமாற்றம் என்று சொல்ல மாட்டேன், ஆர்கனைஸ்டாக கிறிஸ்டியன்ஸ் முஸ்லீம்ஸை ஹிந்து பக்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கிற ஒரு அமைப்பு என்றால் அது ISKCON. அப்போ அவங்களுக்கு ஹிந்து அப்படின்னா எதை ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு கேள்வி வரும்போது இஸ்கானை அவங்க ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. ரெண்டாவது, அது இன்டர்நேஷ்னலாக இருக்க அதிகமாக சர்வீஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் ஜனவரி இருபதில் ட்ரம்ப் பிரசிடெண்ட் ஆக போகிறார். அதுக்குள்ளே ட்ரம்ப்பை எந்த அளவுக்கு இரிட்டேட் பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த டீப் ஸ்டேட்னுடைய ஒரு அஜெண்டா. நீங்கள் டீப் ஸ்டேட்டை பற்றி சொல்லியிருக்கேன், டீப் ஸ்டேட்டை அப்புறம் சொல்லுவோம். அதில் Trump is a very good follower of ISKCON. அதாவது நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸில் பெனிசுலவேனியாவில் அவருடைய மாநிலத்தில் அவருடைய ரயில்வே யார்டில், நீங்கள் ரயில்வேங்கிறது அங்கே ப்ரைவேட்டு, அமெரிக்காவில் இங்கே மாதிரி இது கிடையாது, அவருடைய ரயில்வே யார்டில் இஸ்கானுக்கு கோயில் கொடுத்து இஸ்கானுடைய ரதத்தை வர வைத்து பண்ணினவர் ட்ரம்ப்பை. அப்போது அதனால தான் இந்த ட்ரம்ப் மேலே இந்த எலெக்ஷனுக்கு முன்னால் மூன்று முறை துப்பாக்கி சூடு நடந்தும் அவர் பிழைத்து விட்டார். அப்போ அங்கே இருக்கிற ISKCON சாமி சொன்னார், இவர் கிருஷ்ணருக்கு செய்ததனுடைய நட்பயன் இவர் பிழைச்சிட்டாருன்னு சொன்னார். இன்றைக்கி அவங்களுடைய ஃபெடரல் இன்டெலிஜென்ஸினுடைய டைரக்டராக துல்சி கபாட் வந்திருக்கு. Tulsi Gabbard is a staunch ISKCON follower. அவங்க என்ன, என்னுடைய நான் இன்னைக்கு நல்லா இருக்கிறேன், என்னுடைய நல்ல பண்புகள் இருக்குது, எனக்கு தலைமை பண்புகள் இருக்குது, அதுக்கெல்லாம் காரணம் ISKCON ஒரு ISKCON நேரடியாக சொல்லியிருக்கிறார்கள். அப்போது ISKCON என்பது அங்கே மட்டும் இல்லை, கம்யூனிஸ்டுகள் இருக்கிற ரஷ்யாலையும் கம்யூனிஸ்டுகள் இருக்கிற சைனாலையும் ISKCON வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. அப்போ அவங்களுடைய இஸ்கான்ங்கிறது என்ன டார்கெட்னா, ISKCON is the symbol of Hinduism. ரெண்டாவது சாஃப்ட் டார்கெட், அவங்க சர்வீஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அவங்க ஒன்றும் ஆயுதம் ஏந்தலை, அவங்க வந்து நான் குரூசைடு பண்ணுகிறேன், நான் ஜிஹாதி பண்ணுகிறேன் என்று சொல்லவில்லை. ஆனாலும் கூட அவருடைய சர்வீஸ் காரணமாக, அவருடைய பக்தி காரணமாக உலகத்தில் ஹிந்துயிசத்தை நோக்கி மக்கள் போகிறார்கள் என்பதை குரூசைடர்களும் எவாஞ்சலிஸ்டுகளும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அதனால் அவங்களுடைய டார்கெட் is, அதாவது ISKCON அடித்தால் தான் அது இன்டர்நேஷ்னலாக ஆகும். ஏதோ அங்கே இருக்கிற ஒரு ஹிந்து ஆர்கனைசேஷன் அடித்தால், அங்கே இருக்கிற ஒரு காளி கோயில் அடித்தா, அங்கே இருக்கிற ஒரு பெருமாள் கோயில் அடித்தா அது ஒரு இஷ்யூ ஆகாது. அப்போ இஸ்கானை டார்கெட் பண்ணால் யூஎன் வரைக்கும் ஓஹோ இஸ்லாமிஸ்ட் ஆர் டார்கெட்டிங் அப்படிங்கிறது தெரியுங்கிறது தான். இன்னொரு விஷயத்தையும் நான் இந்த இடத்துல சொல்லுகிறேன். வங்கதேசத்தில் நடந்த அந்த ஹிந்துக்கள் மீது நடந்த தாக்குதல், நம்ம pesu tamizha pesu ரெண்டு வீடியோ போட்டிருக்கீங்க நீங்கள், நான் பார்த்தேன். கதரும் ஹிந்துக்கள் காப்பாற்றுவாரா modi அமித்ஷா, bangladesh இல் என்ன ஜெனாசைடு நடக்கிறது அப்படிலாம் நீங்கள் அழகாக நல்ல டாக்குமெண்ட் பண்ணி போட்டிருக்கீங்க. ஒன்று என்னுடைய வாழ்த்துக்கள் இருக்கிறேன்.
Thank you sir.
அந்த இடத்துல நிறைய வீடியோ கண் முன்னால் வருகிறது. நான் பார்த்த நிறைய வீடியோ, முக்கியமாக ஒரு வீடியோ, ஒரு கோயிலில் இருக்கிற அந்த கோயில் ஊழியர்களை தூக்கி க அந்த கோயிலுக்கு எத்தாப்புல உள்ள குளத்துல தூக்கி போடுறாங்க. அந்த ஆள் நீந்தி வராரு, நீந்தி வர்ற ஆள் மேலே கல்லை தூக்கி எறிகிறாங்க, நீந்தி வர முடியாமல் கல்லை தூக்கி எறிகிறாங்க. அப்புறம் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள், பெண்களே கொண்டு வந்து ஆயுதமாக கொடுக்குறாங்க. இந்த வீடியோ எல்லாம் வலைத்தளத்தில் எப்படி வருது? எடுக்கிறார்கள், அனுப்புகிறார்கள். அப்படின்னா நான் இதைத்தான் பண்ணுவேன், I will do this, I will do this against infidels அப்படின்னு அவங்க காமிக்கிறாங்க. பாபர் என்றால் பாபர் தான் இந்துக்களுக்கு எதிராக பண்ணதையெல்லாம் அப்படி அவரே பதிவு செய்திருக்கிறார். அவுரங்கசீப் அவரே பதிவு செய்திருக்கிறார். இதையெல்லாம் நீங்கள் மறந்துட்டு இல்லை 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 இல்லைன்னு வரலாற்றை நான் அவங்க திருப்பி திருப்பி நாங்கள் இப்படி தான், நாங்கள் இப்படி தான், நாங்கள் இப்படி தான் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் அவங்க அப்படி இல்லை, அவங்க அப்படி இல்லை, அவங்க அப்படி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் என்ன அர்த்தம் என்று புரியவில்லை. அதனால் அவங்க டார்கெட்டில் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. உலகத்தை நான் இப்படித்தான் பண்ணுவேங்கிறத சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இதிலேருந்து உலகம் பாடம் படித்து கொள்ள வேண்டும், இந்தியர்கள் பாடம் படித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போது இந்த இஷ்யூ மீண்டும் தலை தூக்கி இருக்கும்போது என்ன சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கோரிக்கையாக வைக்கிறாங்கன்னா, எழுபத்தி ஒன்றில் எப்படி மிலிட்ரி இன்டர்வென்ஷன் இருந்துச்சோ அதே மாதிரி இப்போது narendra modi அவர்கள் மிலிட்ரி இன்டர்வென்ஷன் பண்ணணும். அப்போது இந்திரா காந்தி அவர்களுக்கு அந்த தெம்பு திராணிலாம் இருந்துச்சு, இப்போ modi இருக்கு இருக்கா அந்த தில் இருக்கான்னு கேட்குறாங்க சார். நீங்கள் இந்த கருத்தை எப்படி பார்க்குறீங்க?
modi க்கு அதுக்கான தில் இருக்குது. ஆனால் அன்றைக்கி இந்திரா காந்தி பண்ணிகிட்டு இருக்கும்போது எதிர்கட்சியாக இருந்த வாஜ்பாய் அதுக்கு ஆதரவு கொடுத்தார்.
இப்போது அது எதிர்கட்சிகள் ஆதரவு கொடுப்பார்களா?
காங்கிரஸே ஆதரவு கொடுக்காதுங்க. நீங்கள் Pesu Tamizha Pesuல ராஜீவ்காந்தி சொரசுக்கு எப்படி ஒரு கைக்கூலின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதையும் நான் பார்த்தேன். காங்கிரஸ் இன்ன வரைக்கும் பேசலை, காங்கிரஸ் பேசலை, திமுக பேசலை, கம்யூனிஸ்ட் பேசலை, ஆம் ஆத்மி பேசலை, மம்தா பேசலை. ஏதோ பேசியிருக்காங்க, நாங்கள் மத்திய அரசு செய்கிறது உடன்பாடாக இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனையின் காரணமாக பேசியிருக்கிறாங்க. எதிர்க்க சார், அன்னைக்கு bangladeshலேருந்து ஒரு கோடி பேர் இந்தியாவுக்குள்ளே வந்தார்கள். bangladeshில் இந்துக்களை யாக்கூப் யாக்யா கானும் இவங்களும் உள்ளே போனாங்க. அது ஆப்ரேஷன் சர்ச்லைட் நடந்தது. ஆப்ரேஷன் சர்ச்லைட்டில் எழுபத்தொன்னில் முப்பது லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். மூன்று லட்சம் பெண்கள் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். ஒன்றரை கோடி பேர் இந்தியாவை நோக்கி வர ஆரம்பித்தாங்க. இந்திரா காந்தி உடனே வெகுண்டெழுந்தார். இந்திரா காந்தியினுடைய யுத்தத்துக்கு இந்திய நாடே சப்போர்ட் பண்ணது, இந்திய நாடே சப்போர்ட் பண்ணது. நீங்கள் அந்த எழுபத்தி ஒன்றில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினாலு நாளில் யுத்தம் முடிந்த உடனே இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மூணு பேர் படம் இருக்கும். ஒன்று மானக்ஷா, இன்னொன்று லால், இன்னொன்று நந்தா. அந்த ட்ரியோ, அந்த த்ரீ மஸ்கிட்டர்ஸ் மாதிரி அந்த மூணு பேர் படம்.
ம்
அந்த மூணு பேர் படம் இல்லாத வீடுகளே இந்தியாவில் இருக்காதுங்கிற மாதிரி ஒன்று வந்தது. அந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்தியாவுக்கு அபரிமிதமான வெற்றி இந்திராவுக்கு கிடைத்தது. அப்போது வாஜ்பேயி அவரை இந்தியா இந்திராவை துர்கா என்று சொன்னார்கள். சொல்லலைன்னு இன்னொரு பேச்சு இருக்குது.
இல்லை, வாஜ்பாய் அவர்கள் ஒரு இன்டர்வியூல கிளாரிஃபை பண்ணியிருக்காரு, நான் துர்கான்னா சொன்னதுக்கு சொன்னதே கிடையாதுன்ட்டு
ஆ சொன்னது கிடையாதுன்னு கிளாரிஃபை பண்ணியிருக்கு. ஆனால் சொன்னார்கள் என்றெல்லாம் செய்தி வந்தது.
சொல்லியிருக்காங்க.
ஆனால் மொத்த எதிர்க்கட்சிகளும் பாராட்டினது. ஆனால் இன்னைக்கு சர்வகட்சி மீட்டிங் போட்டு modi பேசுகிறார் என்றால் அந்த மீட்டிங்கில் மீண்டும் மீண்டும் ராகுல் காந்தி கேட்குற ஒரே கேள்வி, இதில் ஃபாரின் கான்ஸ்பிரன்சி இருக்கா, ஃபாரின், அவருக்கு பயம், நம்ம ரோல் தெரிஞ்சிருமோன்னு பயம். அதே கேள்வியை தான் மூணு தடவை கேட்குறாரு. அப்படின்னா இவர்களை நம்பி, மண்குதிரையை நம்பி, இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள். டிசம்பர் பதினாறாம் தேதி பாகிஸ்தான் சரணடைந்த நாள் நாள் bangladesh உருவான நாள், விஜய் திவஸ்.
விஜய் திவஸ்.
டிசம்பர் பதினாறாம் தேதி ஜெனரல் அரோரா தான் அந்த சரணடைந்த இதில் கையெழுத்து போடுகிறார்.
ம் கையெழுத்து போடுறாரு.
தொண்ணூற்றி மூணாயிரம் பேரை ஒப்படைக்கிறார்கள். அதில் modi அவர்கள் ஒரு ட்வீட் போடுறார். என்ன ட்வீட் போடுறாரு? இந்தியா ரோலை ஹெயில் பண்ணி பாராட்டி, bangladeshில் இன்றைக்கி இருக்கிற டர்மாயில் நாங்கள் இந் அதாவது இந்தியருக்கு நீ வந்து நன்றி கடனோடு இருக்கணுங்கிறதுக்காக அதை புரிய வைக்க, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லலை, எப்படி இந்தியா உதவி பண்ணதுன்னு ஒரு ட்வீட் போடுறார். bangladeshனுடைய முக்கிய அமைச்சர் அதை எதிர்த்து ஒரு ட்வீட் போடுறார்.
ம்
என்ன போடுறாரு? India is only a partner, நாங்கள் தான் சண்டை போட்டோம் அப்படிங்கிறார். நான் கேட்குறேன், bangladesh தான் சண்டை போட்டால் சரணாகதி ஒப்பந்தத்தை bangladeshகிட்ட போடணுமா இந்தியாட்ட போடணுமா?
bangladesh போடணும்.
இந்தியாட்ட தானே போட்டாங்க.
சண்டை போட்டது யார் இந்தியா சார்பில்? இந்திரா காந்தி தானே, அவங்க தானே பிரைம் மினிஸ்டர். காங்கிரஸ் வாய் திறந்து ஏன் bangladesh நீ போய் சொல்கிறேன்னு இன்ன வரைக்கும் சொல்லலையே. காங்கிரஸ் ஏன் இவனுக்கு பார்ட்டி தானே, இந்த ஆளுக்கு பார்ட்டி தானே, ராகுல் காந்திக்கு பார்ட்டி தானே, ஆ ஆ அப்படிதானே சொல்லிக்கிறாரு.
அப்படிதான் சொல்லிக்கிறார்.
அப்போது ஆனால் சொல்லிக்கிறாருங்கிற வார்த்தை கரெக்டு. ஏன்னா எனக்கு ஒரு சந்தேகம் வந்து, இந்த ராஜீவ் காந்தியினுடைய மர்டர் வரும்போது ராகுலனுடைய டிஎன்ஏ எடுக்க வேண்டாம் என்று சோனியா சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. பிரியா டிஎன்ஏ எடுத்தால் போதும்னு ஒரு தகவல் இருக்கிறது. அப்போது அதனால் சொல்லிக்கிறாருங்கிற அளவுலையே நம்ம வச்சுப்போம். அப்போது ராகுல் காந்தி உடனே காங்கிரஸ் எதிர்த்திருக்கணுமா இல்லையா? ஒரு காங்கிரஸ் பதில் கொடுக்கவே இல்லையேங்க. என்ன காங்கிரஸ்? அதனால் இன்றைக்கி போர் தொடுக்க வேண்டுமென்றால் இந்தியாவிலேயே இந்தியாவுக்கு எதிரானவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பிரச்சனை. அது இந்தியன் இந்தியன் நேஷனல் காங்கிரஸாக இல்லை, இத்தாலி நேஷனல் காங்கிரஸாக மாறிவிட்டது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்குது. கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்கள் என்றைக்குமே நமக்கு உடன்பாடாக இருந்ததில்லை. ஏன்னா சைனா வார் வரும்போது வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஜோதிபாசு உட்பட பார்டரில் போய் சைனாவை வரவேற்கிறேன்னு போனவங்க தான் கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க. ஈவன் bangladesh வார்லேயே கூட எல்லா கட்சிகளும் இந்தியாவை சப்போர்ட் பண்ணுவது, சிபிஎம் சப்போர்ட் பண்ண, சிபிஐ சப்போர்ட் பண்ணல. அதை நாம் பதிவில் பார்த்துக்கொள்வோம். அதனால் this is the condition of today's India. இது ஒன்று. ரெண்டாவது காரணம் என்னென்னா, எதாக இருந்தாலும் யுத்தம் என்பது லாஸ்ட் ரிசார்ட்டாக தான் இருக்க முடியும். ஏன்னா அது எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு நாம் பதினாலு நாளில் பண்ணோம், ஒரு கார்கில்ல வாஜ்பாய் பண்ணார், வெற்றி அடைந்தோம் அப்படிங்கிறதான் ஒரு சரித்திரம் இருந்தாலும் கூட இன்றைக்கும் பண்ணால் மீக் சரண்டரில் அவங்கள கொண்டு வந்துடுறோம். ஆனால் இன்றைக்கி அந்த நாடு பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்தாச்சு. அங்கே ரைஸ் ஷார்ட்டேஜ். இந்தியாட்ட நீ ஒரு ஐம்பதாயிரம் டன்னு ஐம்பதாயிரம் இவ்வளோ எனக்கு அனுப்புன்னு கேட்குறாங்க. எலக்ட்ரிசிட்டி இல்லை, எல்லாம் கட் பண்ணுறாங்க. அதானி வந்து கிட்டத்தட்ட எயிட் ஹண்ட்ரட் பில்லியன் டாலர்ஸ் அதானிக்கு அவங்க கொடுக்கணும், இன்னும் கொடுக்கல. அதனால் இவர் fifty percent of the electricity ஷார்ட்டை கட் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி bangladesh உக்கு. அதனால் எக்கனாமிக்கலாக நீங்கள் ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், modi ங்கிற ஒரு ஆளை நான் சும்மா சொல்ல மாட்டேன். இந்த டிமானிட்டைசேஷன் பற்றி ஒன்று சொல்கிறாங்கல்ல, இந்த டிமானிட்டைசேஷன் வந்து எது modi ஏதோ இந்தியாவில் தான் சரி பண்ணுறதுக்காக டிமானிட்டைசேஷனை கொண்டு வந்தாங்கன்னு சொல்லலை. நீங்கள் அது வரைக்கும் இந்தியாவுக்கு தொல்லை கொடுத்துருந்த பாகிஸ்தான் திடீர்னு ஏன் ஏழை நாடாக மாறிப்போச்சு, ஏன் பிச்சைக்கார நாடாக மாறிப்போச்சு அப்படின்னா டிமானிட்டைசேஷனில் மட்டும். ஏன்னா ஃபினான்ஸ் கமிஷன் பேப்பர் பார்லிமெண்ட்டில் சப்மிட் பண்ண பேப்பர் சிதம்பரம் ஃபினான்ஸ் கமி அதை இருக்கும்போது, அதாவது சிதம்பரம் வாஸ் ஹோம் மினிஸ்டர், ஆனால் paper was prepared by Chidambaram himself finance கமிஷன்லேருந்து one point six nine lakh crore fake currency இந்தியாவுக்குள்ளே இருந்தது. ஒன்லி ஃபேக் கரன்சி, கள்ள நோட்டு.
கள்ள நோட்டு, நான் சொல்கிறது கருப்பு பணம் இல்லை, கள்ள நோட்டு, Counterfeit currency.
ம் கவுண்டர்ஃபிட் கரன்சிஸ்.
அதெல்லாம் அதுக்கப்புறம் அங்கேருந்து எதுவுமே வரல. ஏன்னா இந்த புத்திசாலி தான் இந்தியாவிலேருந்து மிஷினை விற்றார், இந்தியாவிலேருந்து இங்கே விற்றார், இந்தியாவிலேருந்து எல்லாத்தையும் கொடுத்த புத்திசாலி நம்ம சிதம்பரம் தான்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்ஐஏ ரிப்போர்ட் கூட இருக்குது சார், கவுண்டர்ஃபிட் கரன்சிஸ் இருக்குன்ட்டு.
நான் சிதம்பரம் யார் அப்படின்னு ஒரு வீடியோ, என்னுடைய வீடியோ நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் கொஞ்சம் பாருங்கள். ஒரு ஏழு நிமிஷம் வீடியோ தான், ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நானே சொல்லக்கூடாது, பாருங்கள். அப்போது என்ன ஆச்சு, இன்னைக்கு அந்த நாடு பிச்சைக்கார நாடாக மாறிவிட்டது. இப்போது ஒரு பிச்சைக்கார நாடை வச்சு இந்தியாவை நீங்கள் இது வரைக்கும் அந்த நாடை வச்சு தான் இந்தியாவுக்கு தொல்லை கொடுத்தீங்க. யாரெல்லாம் தொல்லை கொடுத்தீங்க? அமெரிக்கா தொல்லை கொடுத்தது, சீனா தொல்லை கொடுத்தது. ஒரு பிச்சைக்கார நாடை வச்சு இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்க முடியாது என்பது புரிந்ததால் bangladesh நம்ம கூட நல்ல இணக்கமாக இருந்தது. என்ன டுவெண்ட்டி ஃபோர்டீனில் modi வந்த பீரியட்லேருந்து அதுக்கப்புறம் அங்கேயும் நல்ல ஒரு வந்து ஒரு பொருளாதாரத்தில் நல்ல இண்டெக்ஸில் வந்து கொண்டே இருந்தது. நம்ம ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் கூட நம்மளை பார்த்து ஒன்னோட bangladesh முன்னேறி இருக்கேன்னு சொன்னவங்களாம் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இருக்குது. ஆகையினால இன்னும் ஒரு இடத்துல தேவைன்னா இன்னொரு பணக்கார நாடு அவர்களுக்கு தேவைப்பட்டது, எங்கேயாவது ஃபைட் பண்ணதுக்கு இன்டர்நேஷ்னல் லெவலில். ஆகையினால bangladesh ஐ பார்க்க ஆரம்பித்தேன். இனிமேல் பாகிஸ்தான் லாக்கிப்படாடா அப்படின்னா சீனாவும் அமெரிக்காவும் பாகிஸ்தானை கைவிட்டு விட்டு bangladesh ஐ பார்க்க ஆரம்பித்தாங்க. இதில் bangladesh ஐ பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா bangladesh எல்லாம் நடந்துருமானா நடக்காது. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம மேஜர் மதன்குமார் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அழகாக போயிட்டுருக்காரு. பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் ஆகிக்கொண்டிருக்கிறது, bangladesh பாகிஸ்தான் ஆகிக்கொண்டிருக்கிறது அப்படின்னு போட்டிருக்காரு. ஆகையினால இந்த நிலைமையில் என்னுடைய பார்வையில் Bangladesh will crumble on its own weight.
ம்.
நான் யுத்தம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பொருளாதார தடை போட்டால் போதும். ஹியூமன் ரைட்ஸில் வந்தால் இன்றைக்கி ஹியூமன் ரைட்ஸ் பாடியை ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம் இந்திய தலைமைக்கு இருக்கிறது, modi க்கு இருக்கிறது, ஜெய்சங்கருக்கு இருக்கிறது. ரெண்டாயிரம் ஜனவரி இருபதில் ட்ரம்ப் வந்த பிறகு என்ன நடக்கிறது என்று பார்த்து விட்டு தேவை ஏற்பட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு இந்திய அரசாங்கம் போகும் என்று நினைக்கிறேன்.
இன்னொரு கருத்து சமீபத்தில் ஆர்எஸ்எஸ்னுடைய சரசங்க சாலக் திரு mohan bhagwat அவர்கள் சொன்னது, ஒரு ஒவ்வொரு குடும்பமும் மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்து நாடு முழுக்க வைரலாக போச்சு. அதற்கு பிறகு ஒவ்வொருத்தரும் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. பாருங்க, டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் பாருங்க, அது எப்படி இருக்குன்னு பாருங்க, இந்தியா இப்படியே போனால் எங்கே போய் முடியும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஜப்பான் ஜப்பானோட உதாரணம், ரஷ்யாவோட உதாரணம், பல உதாரணங்களை சொல்ல ஆரம்பிச்சாங்க. உங்களுடைய பார்வையில் இந்த மூன்று குழந்தைகள் அப்படிங்கிறது எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் அப்படின்னு இந்தியாவை பற்றி சுதேசி ஜாகரன் மஞ்ச் அடிக்கடி சொல்லும்.
ம்
இந்தியாவில் டெமோகிராஃபிக் டிவிடெண்ட் இருக்குது. இந்த வார்த்தையை சிதம்பரமும் பின்னால் உபயோகித்தார். முதல்ல இதை தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்த சிதம்பரம் சுதேசி ஜாகரன் அந்த வார்த்தையை பேசின உடனே அதை புரிந்து கொண்டு அவரும் டெமோகிராஃபிக் டிவிடெண்ட். ஐம்பத்தி நாலு percent of the Indians are below the age of twenty five youth, உலகத்தில் பெரிய யூத் பாப்புலேஷன் இந்தியா அப்படிங்கிறதை புரிந்து கொண்டார்கள். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர்களெல்லாம் இந்துக்களாக இருக்கிறார்களான ஒரு கேள்வி வருகிறது.
பெர்த் ரேட்டில் நீங்கள் வந்து டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் இருந்தால்தான் ஒரு ரேஸ் ஒரு ரேஸோ ஒரு இதுவோ ஒரு நாடோ அந்த மக்களோ சஸ்டைன் ஆக முடியும். இன்றைக்கி எக்ஸாக்ட்லி டூ பாயிண்ட் ஒன் பர்சன்டில் இந்துக்கள் இருக்கிறார்கள். Japanese has come down to one point five. நீங்கள் நீங்கள் இது எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது, பேசு தமிழா பேசல. பேலஸ்டீனியன்ஸினுடைய பெர்த் ரேட்டு சம்திங் அபவுட், எனக்கு கரெக்டாக தெரியலை, three point five to four. இஸ்ரேலினுடைய birth rate point seven,
Zero point seven.
zero point seven.
Hmm
அப்போ பேலஸ்டீனியன் சொன்னாங்க, நாங்கள் யுத்தம் செய்யாமல் இஸ்ரேலை ஜெயித்து விடுவோம். அப்போ டெமோகிராஃபின்னா என்னென்னு புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வெஸ்ட்டில் வெஸ்ட்டில் பிரச்சனை என்ன, வெஸ்ட்டில் என்ன பிரச்சனை?
demography is destiny.
They come down below two point five. Even America has edge. அதே டூ பாயிண்ட் ஃபைவ்ல தான், டூ பாயிண்ட் ஒனில் தான் இன்றைக்கி அமெரிக்கா நின்று கொண்டு இருக்கிறது. அந்த பயம் அவங்களுக்கு வருகிறது. ஆனால் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் எல்லாம் they are above three point five. அப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் இவங்க வந்து they supplied human resource. Human ரிசோர்ஸாக அது ரவுடி ரிசோர்ஸாக அது ஜிகாத்தி ரிசோர்ஸாங்கிற கேள்வி வேறு. ஆனால் உலக நாடுகளுக்கெல்லாம் போனாங்க. இந்தியாவிலேயே கூட ஒரு ஸ்டடி என்ன சொல்லுகிறது என்றால், அடுத்த ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸில் உலகம் முழுக்க ஒரு ஆறு கோடி இளைஞர்கள் to sustain the international economy தேவைப்படுவார்கள். அந்த ஆறு கோடி இளைஞர்களை இந்தியா ஒன்லி can supply என்று சொல்லப்படுகிறது. This is study. அப்போ அந்த இளைஞர்கள் யாராக இருக்க வேண்டும்? இந்திய மண்ணில் இந்திய கலாச்சாரத்தை, இந்திய தர்மத்தை, இந்திய பண்பாடை புரிந்து கொண்ட இளைஞர்கள் இன்றைக்கி அப்படித்தான் உலகம் முழுக்க. அதனால தான் முதல் முதல்ல இந்துக்களுக்காக சத்தம் வந்திருக்கு bangladesh இல். அப்போது இன்றைக்கி டெமோகிராஃபியில் கிறிஸ்டியன்ஸ் அவுட், ஓப்பனாக சொல்கிறதா இருந்தால். ஏன்னா France out, Europe out, Germany out. ஜெர்மனியில் கிறிஸ்மஸில் என்ன நடந்ததுன்னு நீங்கள் கண்ணால் பார்த்துட்டுருங்க. Almost Europe has gone. நான் இந்த இன்டர்வியூ ஆரம்பிக்கும் போதே இங்கிலாந்து எங்கே போயிடுதுன்னு சொல்லி நான் சந்தோஷப்பட்டேன். ஆனால் வருத்தமாக இருக்கிறது. இந்த டெமோகிராஃபியில் இன்னொரு பிரச்சனை இருக்குது கிரண், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னென்னா, பாகிஸ்தானும் bangladesh உம் இந்தியாவிலேருந்து பிரிந்த நாடுகள். பாகிஸ்தானாக போய் bangladesh bangladesh போச்சு. இரண்டுமே இஸ்லாமிய நாடுகளாக மாறிவிட்டது. நாம் இன்னும் செக்யூலராக இருக்கோம். ஆனால் செக்யூலராக இருக்கும்போது இங்கே இஸ்லாமிக் பாப்புலேஷன் கூடியிருக்கு, Hindu population diminishing, Christian population அப்படி இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த உண்மையை நாம் புரிந்து கொள்வோம். இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம் பாப்புலேஷன் பதினாலு பர்சன்ட் என்றால் இருபது கோடி பேர் இருக்கிறாங்க. பாகிஸ்தானில் இருக்கிற முஸ்லீம் பாப்புலேஷன் இருபத்தி மூணு கோடி பேர், நாற்பத்தி மூணு. இங்கே வந்து பதினைந்து கோடி இருக்காங்க. நாற்பத்தி மூணு பதினஞ்சும் ஐம்பத்தி எட்டு கோடி பேர் இந்தியா பாகிஸ்தான், bangladesh, அதாவது ரெஸ்ட்வைல் இந்தியா, ரெஸ்ட்வைல் இந்தியாவினுடைய Islamic population fifty eight crore. இந்தியாவில் இருக்கிற இந்துக்களினுடைய பாப்புலேஷன் நைன்டி எயிட் குரோர். என்ன ஆபத்து? உங்களுடைய ஆபத்து உங்கள் பார்டரில் இருக்குது, உங்கள் ஆபத்து பாகிஸ்தானில் இருக்குது, உங்கள் ஆபத்து பா இன்னும் ஒரு கேள்வி பாருங்கள், ஒரு இந்தியா சிறுபான்மை வாழ்வதற்கு தகுதியற்ற நாடு அப்படித்தான் நம்ம மக்கள் சொல்லுவாங்க.
சொல்லிட்டு இருக்காங்க.
சிறுபான்மை வாழ்வதற்கு தகுதியற்ற. ஒரு ஆள் சொன்னார், பாலிவுட்டில் ஒரு கான் ஒருத்தர் சொன்னார், இந்தியா வாழ்வதற்கு தகுதியா, நீ போயிடுடான்னு சொன்னான். அவர் போகலை. கர்நாடகாவில் modi ஜெயிச்சால் நான் இந்தியா விட்டு போயிடுவேன் அனந்தமூர்த்தின்னு ஒருத்தர் சொன்னார். போயிடுவேன்னு டிக்கெட் எடுத்து கொடுத்தோம். அவர் ஒரேடியாக போய் சேர்ந்துட்டார். இப்படிலாம் இருக்குது. ஆனால் நான் கேட்குறேன், தகுதியற்ற நாடு என்று சொல்கிறீர்கள் அல்லவா? இந்தியாவிலேருந்து ஒரே ஒரு முஸ்லீம் இந்த நாட்டில் என்னால் வாழ முடியலை, இந்த நாட்டில் செக்யூலரிசம் இருப்பதால் எனக்கு இஸ்லாமிக் இதை நான் கடைபிடிக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒரு குடும்பம் பாகிஸ்தானுக்கு போனதாக சொல்லுங்கள், ஒரே ஒரு குடும்பம் bangladesh உக்கு போனதாக சொல்லுங்கள். ஆனால் அங்கேருந்து கோடி கோடியாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்களே. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்தியா நல்ல நாடு, இந்தியா வாழ்விக்கிற நாடு. அவரவர் சொந்த நாட்டில் அவரவர் வாழ முடியவில்லை. Islamic migration Europe, Islamic migration Australia, Islamic migration America, Islamic migration Africa, Islamic migration Asia. அப்போது யாரால் வாழ முடியவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொண்டால், அந்த ஆபத்து உங்கள் பார்டரில் உள்ள ஆபத்து இந்தியாவுக்குள் வந்தால் what would happen to India? இதானே. இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும்? நீங்கள் ஏற்கனவே குறைஞ்சி போயிட்டீங்க. வெஸ்ட் அவுட்டு, டெமோகிராஃபிக்கெல்லாம் west out, America out, Canada out. இன்றைக்கி என்ன பிரச்சனை வருதுன்னு நமக்கு தெரியாது. England out, Germany out, France out, Europe out. அப்போது அதைத்தான் mohan bhagwat ஜாக்கிரதையாக இரு. மூணு சொல்கிறார்.
ம் இல்லை, எனக்கு அது புரியுது. அதற்கு கமெண்ட்ஸில் நான் படித்தேன். மூணு புள்ள பெற்றுக்கிறோம், அவர்களுக்கு கல்வி செலவு இருக்குது, மருத்துவ செலவு இருக்குது, அவங்களை வளர்க்கணும், அதுக்கெல்லாம் செலவை யார் செய்வார், mohan bhagwat செய்வாரா என்று ரொம்ப காட்டமான விமர்சனமாக நிறைய பேர் வைக்கிறாங்க. இது
சார், கல்வி செலவு, மருத்துவ செலவு இதெல்லாம் இன்றைக்கி வியாபாரமாக போயிடுச்சு சார். ஒரு காலத்தில் அப்படி இல்லையே. எங்கள் வீட்டில் நாங்கள் எட்டு பேர் சார். எங்கள் தாத்தா பாட்டி வீடு அதுக்கு முந்தின காலத்தில் பத்து பேர் பன்னெண்டு பேர்லாம் இருந்தாங்க சார்.
ஒரு குழந்தையை வளர்க்குறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
சார், எங்கள் அப்பா எட்டு பேர் வளர்த்தாரு. எங்கள் எதுக்கு முந்தின ஜெனரேஷனில் பத்து பேர் பன்னெண்டு பேரை வளர்த்துருக்காங்களா, ஆறு பேர் வளர்த்துருக்காங்களா? Sir, you are addicted to sophistication. அதுதான் பிரச்சனை. உங்களுக்கு என்ன வேணும்? நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது? இருக்க இடம்,
உண்ண உணவு, உண்ண அந்த மாதிரி பேசிக் ஃபெசிலிட்டிஸ்.
உன்னோடு உடுக்க உடை, இருக்க இடம், உண்ண உணவு, அவ்வளோதானே சொல்கிறீங்க நீங்கள். இதுக்கு மேலே நீங்கள் வந்து you want sophistication என்றால் எந்த ஆப்பிரிக்கா இன்றைக்கி சொஃபஸ்டிகேட்டட் நாடாக இருக்கா?
இல்லை இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் சொஃபஸ்டிகேட்டட் நாடாக இருக்கிறதா? இல்லையே சார். யூரோப் அப்படி ஒன்று இந்தியாவில் திணிச்செடுத்து, அமெரிக்கா அப்படி ஒன்று இந்தியாவில் திணிச்செடுத்து, இந்த குளோபலைசேஷன் திணித்த ஒரு திணிப்பு, அதெல்லாம் நான் இன்னொரு தடவை நான் பேசுகிறேன்.
கண்டிப்பாக
ஆகினால சொஃபஸ்டிகேஷன் உனக்கு சர்வைவலுக்கு என்ன வேணும்? நீ இன்னைக்கு இதை பண்ணலைன்னா உலகம் அமைதியின்மை ஆகிவிடும். உல அமைதியின்மை ஆகினா உலகத்தில் உள்ள மக்கள் ஏதோ ஒரு கலாச்சாரத்துக்கு மாறுவார்கள். அந்த கலாச்சாரம் எப்படிப்பட்ட கலாச்சாரமாக இருக்கணும், ஒன்றை நீயே அடிச்சுக்கிற கலாச்சாரமாக இருக்கும், கடைசியில் ஒருத்தனை தான் அடிச்சு சாகக்கூடிய கலாச்சாரமாக இருக்கும்.
கேனிபாலிசம் மாதிரி சொல்கிறீங்களா?
வரும், ஏன் வராது? ஆகையினால உலகத்தை காப்பாற்றணும்னா சங்கிகளால் சனாதனிகள் தான் காப்பாற்ற முடியும்னு நான் நம்புகிறேன்.
ரொம்ப விரிவாக பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கீங்க. நேரில் வந்து நேரம் கொடுத்து பேசுமைக்கு மிக்க மிக்க நன்றி.
மிக்க நன்றி கிரண்.
கல்லால் ஒருவன் அடிக்க உடல் சிலிர்க்க. யாரு? சாக்கிய நாயனார் கல்லாலே அடிச்சார் சிவனை.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.